அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தியை படிக்கிறேன், கேட்பீராக. ஐம்பத்தி எட்டு தொகுதிகளில் இன்று வாக்குப்பதிவு. புதுதில்லி, மே இருபத்தி நாலு. மக்களவை ஆறாம் கட்ட தேர்தலையொட்டி தில்லி, ஹரியானா உள்ளிட்ட ஆறு மாநிலங்கள் மற்றும் இரண்டு யூனியன் பிரதேசங்களில் உள்ள ஐம்பத்தி எட்டு தொகுதிகளில் சனிக்கிழமை மே இருபத்தி ஐந்து வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. தில்லியில் மொத்தமுள்ள ஏழு தொகுதிகளுக்கும் ஹரியானாவில் மொத்தமுள்ள பத்து தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறுகிறது. இதையொட்டி பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மக்களவைத் தேர்தலில் ஆறாம் கட்டமாக உத்தரப்பிரதேசத்தில் பதினாறு பதினான்கு, ஹரியானாவில் பத்து, பீகார், மேற்கு வங்கத்தில் தலா எட்டு, தில்லியில் ஏழு, ஒடிசாவில் ஆறு, ஜார்க்கண்டில் நாலு, ஜம்மு காஷ்மீரில் ஒரு தொகுதிக்கு சனிக்கிழமை மே இருபத்தஞ்சு தேர்தல் நடைபெறுகிறது. மொத்த வாக்காளர்கள் இத்தேர்தலில் மொத்தம் பதினொன்று புள்ளி பதிமூணு கோடி பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். இதில் ஆண் வாக்காளர்கள் ஐந்து புள்ளி எண்பத்தி நாலு கோடி பேர், பெண் வாக்காளர்கள் ஐந்து புள்ளி இருபத்தி ஒன்பது கோடி பேர், மூன்றாம் பாலினத்தவர் ஐயாயிரத்தி நூற்றி இருபது பேர். இவர்கள் வாக்களிக்க வசதியாக ஒன்று புள்ளி ஒன்று நாலு லட்சம் வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. பதினோரு புள்ளி நாலு லட்ச ஊழியர்கள் தேர்தல் பணியில் ஈடுபட்டுள்ளனர். வட மாநிலங்களில் கடும் வெயில் நிலவுகிறது. எனவே வெப்பத்தின் தாக்கத்தை சமாளிக்க வாக்குச்சாவடிகளில் தேவையான ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களுக்கு தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது.